வணக்கம் நேர்களே, இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சில் மது கூட்டத்தில் கையெறி குண்டு வெடித்தது, 12 பேர் காயம். பாரிஸ் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு கையெழுத்திட மறுத்த அமெரிக்கா, பிரித்தானியா. ஜெர்மனியில் தொடருந்து பாரவூர்தியுடன் மோதி விபத்து, ஒருவர் பலி, 25 பேர் படுகாயம். ட்ரம்புக்கு பதிலடியாக முக்கிய அமெரிக்க மாகாணம் ஒன்றை விலை பேசியுள்ள டென்மார்க். சிறைக்கு சென்ற பிரித்தானிய இளவரசி கேட், விசிலடித்த பெண் கைதிகள். அமெரிக்க கைதியை விடுவித்த ரஷ்யா, போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அறிகுறி. உக்ரைனுக்கான உதவிகளை அதிகப்படுத்த நேட்டோவிடம் அமெரிக்கா வலியுறுத்தல். உக்ரைனிய நகரங்களை குறிவைத்து தாக்குதல், ரஷ்யா கட்டவிழ்த்துவிட்ட ஏவுகணைகள். இனி விரிவான செய்திகள். பிரான்சில் மதுக்கூட்டத்தில் கையெறி குண்டு வெடித்தது, 12 பேர் காயம். பிரான்சின் கிரேனோபல் நகரில் உள்ள ஒரு மதுக்கூட்டத்தில் கையெறி குண்டு ஒன்று வெடித்ததில் 12 பேர் காயமுற்றனர். அவர்களில் 2 பேரின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. யாரோ கையெறி குண்டை வீசியதால் வெடிப்பு ஏற்பட்டிருக்கலாம் என காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்கிறது. சம்பவத்திற்கான காரணம் விசாரிக்கப்படுகிறது. ஆனால் அது பயங்கரவாத தாக்குதலாக இருக்க வாய்ப்பில்லை என்று அதிகாரிகள் நம்புகின்றனர். 1968இல் குளிர்கால ஒலிம்பிக் போட்டியை நடத்துவதற்காக அங்கு கட்டப்பட்ட ஒலிம்பிக் கிராமத்துக்கு அருகே அந்த மதுக்கூடம் அமைந்துள்ளது. பாரிஸ் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு கையெழுத்திட மறுத்த அமெரிக்கா, பிரித்தானியா. பிரான்சின் தலைநகர் பிரான்சின் கிராண்ட் பலாய்ஸில் நடைபெற்ற செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்த உச்சி மாநாட்டில் உலக நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். மாநாட்டின் முடிவில் செயற்கை நுண்ணறிவு மேம்பாடு திறந்த, உள்ளடக்கிய, வெளிப்படையான நெறிமுறை, பாதுகாப்பான, உறுதியான மற்றும் நம்பகமாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் சர்வதேச கட்டமைப்புகளை கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். மக்களுக்கும் நிலையானதாக மாற்ற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டது. இந்த உச்சி மாநாட்டின் அறிக்கையில் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் கையெழுத்திட மறுத்துவிட்டன. இதில் சீனா கையெழுத்திடாது என்று நம்பிய நிலையில் சீனா கையெழுத்திட்டது. ஜெர்மனியில் தொடருந்து பாரவூர்தியுடன் மோதி விபத்து, ஒருவர் பலி, 25 பேர் படுகாயம். ஜெர்மனியில் வடக்கு துறைமுக நகரமான ஹாம்பர்கின் ரோன்பர்கில் உள்ள தொடருந்து கடவையில் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் என்று அழைக்கப்படும் அதிவேக தொடருந்து பாரவூர்தி ஒன்றுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்து கடந்த செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 2:15 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. தொடர்ந்து ஓட்டுநர் அவசர கால பிரேக்கை பயன்படுத்தியுள்ளார். எனினும் தொடருந்தை சரியான நேரத்தில் ஓட்டுநரால் நிறுத்த முடியவில்லை. தொடருந்தின் இயந்திரம் வேகமாக பாரவூர்தியில் மோதியது. தொடருந்தில் பயணித்த 55 வயதுடைய பயணி ஒருவர் உயிரிழந்தார். மேலும் 25 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் நிலை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. அவர் அவசர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டார். படுகாயமடைந்தவர்களை உலங்கு வானூர்தியில் ஏற்றப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். 80க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் உட்பட அவசர சேவைகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து மீட்பு பணிகளை தொடர்ந்தன.
ட்ரம்புக்கு பதிலடியாக முக்கிய அமெரிக்க மாகாணம் ஒன்றை விலை பேசியுள்ள டென்மார்க். கிரீன்லாந்தை உரிமை கோரும் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு பதிலடியாக முக்கிய அமெரிக்க மாகாணம் ஒன்றை டென்மார்க் விலை பேசியுள்ளது. கிரீன்லாந்தின் பாதுகாப்பிற்கு அந்த பகுதி அமெரிக்க நிர்வாகத்தின் கீழ் இருப்பதே சிறந்தது என ஜனாதிபதி ட்ரம்ப் உரிமை கோரி வருகிறார். இந்த நிலையிலேயே டொனால்டு ட்ரம்புக்கு பதிலடி அளிக்கும் வகையில் டென்மார்க் மக்கள் களமிறங்கினர். இந்த விவகாரம் தொடர்பில் இணையதளம் ஒன்றை உருவாக்கி அதில் 2 லட்சம் மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மொத்தம் அரை மில்லியன் மக்களிடம் ஆதரவு திரட்ட இலக்காக கொண்டுள்ளனர். அதாவது அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தை டென்மார்க் அரசாங்கம் வாங்க வேண்டும் என குறிப்பிட்டு மக்கள் ஆதரவு திரட்டி வருகின்றனர். $1 டிரில்லியன் செலவிட தயாராக இருப்பதாகவும் டென்மார்க் மக்கள் அறிவித்துள்ளனர். தேசிய நலன் கருதி தமது நாட்டின் அசாதாரண பாரம்பரியத்தை மேம்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டு இனி கலிபோர்னியா புதிய டென்மார்க்காக மாறும் என குறிப்பிட்டுள்ளனர். உண்மையில் தென் கலிபோர்னியாவில் டென்மார்க் மக்களின் செல்வாக்கு இருப்பதாகவே கூறப்படுகிறது. அமெரிக்காவின் டென்மார்க் தலைநகரம் என்றே அந்த பகுதி அழைக்கப்பட்டு வருகிறது. சிறைக்கு சென்ற பிரித்தானிய இளவரசி கேட் விசிலடித்த பெண் கைதிகள். பிரித்தானிய இளவரசி கேட் இங்கிலாந்தில் உள்ள சிறை ஒன்றிலிருந்து சில கைதிகளை சந்திக்க சென்ற நிலையில் அங்கிருந்த பெண்கள் அவரை பார்த்து விசிலடித்த சம்பவம் ஒன்று நிகழ்ந்தது. இளவரசி கேட் இங்கிலாந்தில் உள்ள சிறைச்சாலை ஒன்றை காண சென்றார். சிறையில் சமீபத்தில் குழந்தை பெற்றெடுத்த பெண் கைதிகள் சிலரை சந்தித்து அவர்களுடைய மனநிலைமையை அறிந்து கொள்வதற்காக அங்கு சென்றிருந்தார். அப்போது ஒரு பக்கம் இளவரசியை கண்ட சிலர் உற்சாக குரல் எழுப்ப, சிலரோ இளவரசியை பார்த்து விசிலொலி எழுப்பினார்கள். இளவரசியோ அனைவரையும் பார்த்து புன்னகையுடன் கையசைத்தபடி அருகில் இருந்தவர்களுக்கு ஹலோ சொல்லியபடியே நடந்து சென்றுள்ளார். சமீபத்தில் சிறையில் குழந்தை பெற்றெடுத்த சிலரையும் முன்பு சிறையில் குழந்தை பெற்றெடுத்த அனுபவமுடைய சிலரையும் சந்தித்து அவர் உரையாடினார். சிறையில் கர்ப்பிணிகளுக்கும் குழந்தை பெற்றவர்களுக்கும் தனியாக இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அங்கு குழந்தைகளை கவனித்துக் கொள்ள அந்த பெண்களுக்கு உதவுவதற்காக பயிற்சி பெற்ற சிறை அலுவலர்கள் உள்ளனர். அமெரிக்க கைதியை விடுவித்த ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அறிகுறி. ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் நிர்வாக உறுப்பினர் ஒருவர் ரஷ்யாவுக்கு சென்றதை தொடர்ந்து அமெரிக்க கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். அமெரிக்காவைச் சேர்ந்த மார்க் போகல் என்பவர் போதைப்பொருள் குற்றச்சாட்டில் 2021ஆம் ஆண்டு ரஷ்ய சிறையில் அடைக்கப்பட்டார். அவருக்கு 14 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. போகல் அதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்தார். ஆனால் டிசம்பர் மாதம் ரஷ்யாவின் உச்சநீதிமன்றம் பரிசீலிக்க மறுத்துவிட்டது. இந்த நிலையில் ட்ரம்பின் அமைச்சரவையில் உள்ள அதிகாரியான கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொள்வதாக அறிவித்த சில மணி நேரங்களுக்கு பிறகு போகல் குறித்த அறிவிப்பு வெளிவந்தது. அதாவது அவர் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார். இதனை வெள்ளை மாளிகை ஒரு ஒப்பந்தத்தில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு நேர்மையான அறிகுறி என கூறியுள்ளது.
உக்ரைனுக்கான உதவிகளை அதிகப்படுத்த நேட்டோவிடம் அமெரிக்கா வலியுறுத்தல். அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை செயலராக புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ள பீட் ஹெக்செத் புரூசெல்ஸ் நகரில் அமைந்துள்ள நேட்டோ தலைமையகத்தில் நடைபெற்ற நேட்டோ ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். நேட்டோ உறுப்பினர் நாடுகளின் பிரதிநிதிகளுடன் இணைந்து உக்ரைன் பிரதிநிதிகள் கலந்து கொள்ளும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் உக்ரைனுக்கு ஆதரவு வழங்குவதை அதிகப்படுத்துமாறும் அந்நாட்டுக்கான ராணுவ உதவியை அதிகரிக்கவும் ஐரோப்பிய நாடுகளுக்கு அமெரிக்கா வலியுறுத்த இருப்பதாக நேட்டோ வட்டாரங்கள் தெரிவித்தன. செவ்வாய்க்கிழமை ஹெக்சத் பேசியதாவது: ஐரோப்பிய கண்டமானது எந்தவித ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளிலிருந்து விடுபட்டு சுதந்திர பூமியாக விளங்க தகுதியுள்ளது. அதேவேளையில் அவர்கள் தங்கள் அண்டை பிரதேசங்களின் கூட்டு பாதுகாப்புத்துறை நடவடிக்கைகளுக்கும் ஆதரவாக இருக்க வேண்டும் என பொருள்பட பேசியுள்ளார். இந்த நிலையில் புதன்கிழமை உக்ரைன் பிரதிநிதிகளுடன் சர்வதேச அளவிலான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கும் ஹெக்சத் இன்று நேட்டோவில் உள்ள பிற 31 நாடுகளின் பாதுகாப்புத்துறை அமைச்சர்களுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்கிறார். உக்ரைனிய நகரங்களை குறிவைத்து தாக்குதல், ரஷ்யா கட்டவிழ்த்துவிட்ட ஏவுகணைகள். உக்ரைனிய தலைநகர் கீவ் மீது ரஷ்ய படைகள் இன்று அடுத்தடுத்த ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். கீவ் நகரில் நேற்று அதிகாலை ரஷ்ய ஏவுகணை நடத்திய தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததுடன் குழந்தை உட்பட பலர் காயமடைந்துள்ளனர். உக்ரைன் தலைநகரின் பல மாவட்டங்களில் தீ விபத்துகள் ஏற்பட்டு குடியிருப்பு மற்றும் அல்லாத கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. கீவ் நகர மேயர் விட்டாலி கிளிட்ச்கோ தாக்குதலில் 9 வயது குழந்தை உட்பட பலர் காயமடைந்ததை உறுதிப்படுத்தினார். நகரின் குறைந்தது 4 மாவட்டங்கள் இலக்கு வைக்கப்பட்டன. அவசர கால சேவைகள் சம்பவ இடத்தில் தீயை அணைத்து பாதுகாக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வருகின்றன. உக்ரைனின் மாநில அவசர கால சேவை உயிரிழப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளது. 2 அலுவலக கட்டிடங்கள் அழிக்கப்பட்டன. அவற்றில் ஒன்று தீப்பிடித்து எரிந்ததாகவும் கூறப்படுகிறது.